உடையார்பாளையம் அருகே திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அடுத்த பரணம் கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவிலின் தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். இதில் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை ஆண்கள், பெண்கள் உள்ளிட்ட பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். இக்கோயிலில் இந்த திருவிழா சில நாட்களுக்கு முன்பு கோலாகல கொடியேற்றத்துடன் துவங்கிய திருவிழாவினை முன்னிட்டு தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் திரௌபதி அம்மன், தருமர், பீமன், அர்ஜுனர், நகுலன், சகாதேவன், கிருஷ்ணர், அரவான் ஆகிய தெய்வங்களுக்கு வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு வீதி உலாவும் நடைபெற்றது. இவ்விழாவில் புகழ்பெற்ற பூசாரிகளை கொண்டு தினம்தோறும் மகாபாரத பஞ்ச பாண்டவர்கள் கதையை படித்து தருமர் பிறப்பு, அர்ஜுனன் பிறப்பு, அம்மன் பிறப்பு, அர்ஜுனன் வில் வளைத்தல், அர்ஜுனன் மாடு விரட்டுதல், திரௌபதி திருமணம், பூச்செறிதல், அரவான் கடபலி உள்ளிட்ட 18 நாட்கள் நடந்த மகாபாரத போர் தினத்தினை ஒவ்வொரு வகையறாக்களும் மண்டகப்படியாக திருவிழாவாக கொண்டாடி மகாபாரத போரின் இறுதி நாளன்று திரௌபதி அம்மனுக்கு வேண்டுதல் படி தீ மிதித்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர்.